இப்போ இருக்க டெக்னாலஜியை வச்சு எவ்வளோ பெரிய டாஸ்காக இருந்தாலும் சுலபமாக முடிக்க முடியும். பட் 1970s and 80s காலத்தில் எப்படி பண்ணியிருப்பாங்க? எக்ஸாம்பிளுக்கு வீடியோ எடிட்டிங் எடுத்துக்கோங்களேன். இப்போ அதுக்குன்னே நிறைய சாஃப்ட்வேர் வந்துருச்சு. ஈவன் வெறும் சாஃப்ட்வேர் வச்சு மட்டுமே படம் எடுக்கிற அளவுக்கு டெவலப் ஆகிட்டோம். 1977ல் ஒரு மூவியை எப்படி எடிட் பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு ஐடியா இருக்கா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அந்த டைமில் விஷுவல் அண்ட் வாய்ஸ் ரெண்டுமே தனித்தனியாக தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
You weren't so bad yourself.
So ஏதாச்சும் ஒரு சீனில் நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா எடிட் பண்ணுறதுக்குள்ளே மண்டை வெடிச்சிரும். நீங்களே அந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வீடியோ அண்ட் ஆடியோ தனித்தனியாக மாட்டுறாங்க. தென் ஒரு மிஷினில் ரெண்டுமே கரெக்டாக அலைன் ஆகிற மாதிரி பிளேஸ் பண்ணுறாங்க. பட் இது கரெக்டாக பண்ணணுங்க. இந்த பார்ட்டில் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சுன்னா கூட மொத்த படமும் வேஸ்ட்டாக போயிடும். தென் கட் பண்ண வேண்டிய விஷுவலை மார்க் பண்ணுறாங்க. அதே மாதிரி கட் பண்ண வேண்டிய ஆடியோவையும் மார்க் பண்ணுறாங்க.
Touches the bottom. Then the sound is marked where the board bangs the bottom and the two are matched.
ரெண்டுமே மார்க் பண்ண பிறகு ஃபிலிம் கட்டரில் கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிட்டு அதை வெறும் டேப் மட்டும்தான்ப்பா போட்டு ஓட்டுறாங்க.
He's joining the pieces he's chosen together in the right order.
இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அதை ஃபைனலாக எடிட் பண்ணிட்டு ரன் பண்ணி பார்க்குறாங்க. இவ்வளோ பெரிய ப்ராசஸை நம்ம ஜஸ்ட் செகண்ட்ஸில் பண்ணுறதை நினச்சி சந்தோஷப்படுங்க. ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் மோஸ்ட்லி டெய்லி நான் போட்டுருவேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.